Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to A2K lifestyles. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் ஊர் சைடு கல்யாண வீட்டில் தான் மெயினாக இந்த டிஷ் இருக்கும். சரியான காரசாரமாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்ன பண்ண போகிறோன்னா, கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? கமான்.
இப்போது வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் வந்து 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். 3 வாழைக்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சோம்பு, பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 ஏலக்காய், வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், உப்பு, அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் நறுக்குன வாழைக்காய் வந்து 4ஆக வகுந்து நறுக்கி வச்சுட்டு ஒரு முக்கால் பதம் வர அளவுக்கு வேக வைக்கணும். தண்ணி ஊற்றி அதில் லைட்டாக உப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு முக்கால் பதம் வரைக்கும் வேக வைக்கணும். முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் வாழைக்காயை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இதாக பாருங்கள், இப்படி இந்த பதம் வந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்பவும் குழையா வேக விட்டுறக்கூடாது. இப்போ வாழைக்காய் எடுத்து தனியாக வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வாழைக்காயை எண்ணெயிலேயே வேக விடணும். அதாவது ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு அதில் வேக விட்டு எடுத்துக்கணும். இந்த பார்த்திங்களா, இப்படி ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோன்னே தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் மிக்சி கப்பில் சின்ன வெங்காயம், சோம்பு, பூண்டு, வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் பெரிய டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்க வாழைக்காயெல்லாம் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி சுருள சுருள கிண்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா வாழைக்காயெல்லாம் கருகிடும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சுருள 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 கிளறி விட்டுட்டே இருக்கணும், கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும், பக்கத்துலேயே இருந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்துச்சு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நான்வெஜ்ஜையே மிஞ்சிடும் இந்த டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.